கும்பரத்துல இல்ல, கீழக்கரையில தான். நம்ம ramanathapuram மாவட்டத்துக்கு ராமேஸ்வரம் சுற்றுலாத்துறையை டெவலப் பண்றதுக்கு இங்க airport வருதுன்னு கடந்த மார்ச் மாசமா தமிழக அரசு வந்து அது ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா இங்க நிலையம் கையகப்படுத்துற விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. ஏற்கனவே நம்ம உச்சிப்புளியில வந்து பார்த்தோம்னா அந்த பருந்து விமான ஸ்டேஷன்ல பண்ணும்போது அங்க உள்ள உயர் மின்னழுத்த நம்மளுடைய கரண்ட்டுக்கு சம்பந்த விஷயம் போனனாலையும் பின்னாடி ரயில்வே ட்ராக் போனனாலையும் இந்த இடத்துல பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால கைவிடப்பட்டு அதுக்கு பின்னாடி கும்பரத்தில் உள்ள இடத்தை கையகப்படுத்த போறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்மளுடைய airport அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா வந்து நிறைய இடங்கள் தேர்வு பண்ணதுல மாணிக்க நேரையும் கும்பரத்தையும் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதன் காரணமா கும்பர மக்கள் தங்கள் பகுதிகளில் அந்த பிரச்சனை வரும், ஒருவேளை அந்த வந்து அந்த இடத்தை எல்லாமே காலி செய்ய வேண்டியதுன்னு தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று வந்துச்சு. வாழ்வாதாரங்கள் பாதிக்கும் அப்படின்னு நிறைய இடங்கள் போராட்டங்கள் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவங்களை நேரில் சந்திச்சு கும்பரத்துல கிடையாது, கீழக்கரையில தான், கீழக்கரைக்கு பக்கத்துல உள்ள மாணிக்க நேரில் இந்த airport வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அப்படி airport அங்க வந்துச்சுன்னா அங்கிருந்து நம்மளுடைய ராமேஸ்வரம் 60 கிலோமீட்டர் இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமமா இருக்கலாம். ஆனா நிறைய பகுதி மக்களுக்கு அது வாய்ப்பு உள்ள பகுதிகளாகவே இருக்கு. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான நம்முடைய திருப்புல்லாணி ஆதி ஜெகநாத பெருமாள் ஒரு அரை மணி நேரத்துல வர முடியும். அதே மாதிரி நம்முடைய ஏர்வாடி தர்கா 10 நிமிஷத்துல போக முடியும். உலகத்திலே வந்து முதலில் தோன்றிய சிவாலயம் சொன்ன உத்தரகோச மங்கையுமே கிட்டத்தட்ட ரொம்ப நியரஸ்ட் ஏரியால இருக்கும். ramanathapuram ரயில் நிலையமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ramanathapuram நகராட்சியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு அரை மணி நேரம் டிஸ்டன்ஸ்ல போக முடியும். அதை தாண்டி அது பக்கத்துல பரமக்குடி, இமனேஸ்வரம் ஏகப்பட்ட கிராமங்களை மாணிக்க நேரி ஈஸியா கனெக்ட் பண்ணிருன்னு சொல்றாங்க. பொதுவாக நம்மளுடைய ramanathapuram பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்தாலும் நம்மளுடைய சிக்கல் முதுகுளத்தூர் பகுதியில் அந்த அளவுக்கு பெரிய வளர்ச்சிகள் கிடையாது. ஒருவேளை இந்த airport வந்துச்சுன்னா அதுல பெரிய வளர்ச்சிகள் வரும். இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள், நிறைய போராட்டங்கள் வந்து அதுக்கு எல்லாத்தையுமே சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து இது வந்து KILAKARAI மாணிக்க நேரில் தான் இந்த airport வந்திருக்குன்னு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க நம்ம முன்னாடி ஒரு பேட்டி எடுக்கும்போது airport கம்பல்சரி வருதுன்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன எல்லாமே வரிசையாக நடந்துட்டு இருக்கு. ஸோ airport அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் இந்த டிசம்பர் மாசத்துல அதுக்கான அப்டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அதோட நிலம் கையகப்படுத்த வேண்டிய விஷயம் வரும். இது முழுக்க முழுக்க மாநில அரசு பண்ற airport ல இருக்கிறதுனால இது இடத்தை கையகப்படுத்துறது மாநில அரசு தான் பண்ணி தருவாங்க. ஸோ இந்த மாணிக்கநேரி பகுதி நம்ம முன்னாடி அந்த இடத்த காமிச்சிருந்தோம். அது வந்து உங்களுடைய நீர்வளத்துறைக்கு சம்பந்தப்பட்ட இடம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த airport வரும்போது ramanathapuram வளர்ச்சி பாதையில கண்டிப்பா போகும். புதிய பேருந்து நிலையம் வந்துருச்சு, புதிய ரயில் நிலையம் வந்து அமித் பாரத் மிஷன் மூலியமா புதிய ரயில் நிலையமே கட்டி முடிச்சுட்டாங்க. ஸோ அதே வழியில airport வந்துருச்சுன்னா 3 வழி போக்குவரத்துகள் எல்லாமே நம்ம ramanathapuram தண்ணீர் அடைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியும். இந்த ramanathapuram சட்டமன்ற தொகுதிக்கு இந்த திட்டங்கள் எல்லாமே கொண்டு வந்தா நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளோம். சிறப்பான முறையில் கேமரா எடுத்துக்கிட்டு இருக்க மாப்பிள்ளை மனோபாரதி அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.